சரி, எத்தனை பேர் இங்கே இளைய தளபதி விஜய் சாரோட ஃபேன்ஸ் இருக்கீங்க? ஓகே, தலை ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? எல்லாரும் இருக்கீங்க. ஓகே, இந்த பாட்டு வேற பாட்டு. இந்த பாட்டுக்கு அப்புறம் வந்துட்டு நிறைய வித்தியாசமான பாடல்கள்லாம் உங்களுக்காக தான் வந்துட்டு வெகு தூரத்திலிருந்து நம்ம இசைக்கலைஞர்களும் அண்ட் நாங்கள் எல்லாருமே சிங்கர்ஸ் எல்லாமே ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். ராமராஜன் ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. இங்கே எல்லாம் நம்ம மக்கள் தான். ஸோ எல்லாருடைய பாடல்களுமே இங்கே பாட தான் நாங்கள் வந்திருக்கோம் மக்களே. ஸோ இந்த ஒரு பாட்டு இசைஞானி இளையராஜா சாரோட ஒரு அற்புதமான நிறைய பாடல்களில் இந்த ஒரு பாட்டுமே பியூட்டிஃபுல்லான ஒரு கிராமத்து பாடல் தான் இது. என்னுடன் இணைந்த மேகா மேக்னா இப்போ பாட போகிறாங்க.
பச்சரிசி மாவிடிச்சு
மாவிடிச்சு மாவிடிச்சு
சர்க்கரையில் பாவு வச்சு
பாகு வச்சு பாவு வச்சு
சுக்கிடிச்சு மிளகிடிச்சு
மிளகிடுச்சு மிளகிடுச்சு
பக்குவமா கலந்து வச்சு
கலந்து வச்சு கலந்து வச்சு
அம்மனுக்கு மாவிளக்கு
எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம்
அம்மனவ எங்களையும்
காக்க வேணும் காக்க வேணும்.
Madura Marikkozhunthu வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். Madura Marikkozhunthu வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். மானோட பாவ மீனோட சேரும், மானோட பாவ மீனோட சேரும், மாறாம என்ன தொட்டு பேசும், இது மறையாத என்னுடைய பாசம். Madura Marikkozhunthu வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். பொட்டுன்னா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி பொட்டு, பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. பொட்டுனா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி பொட்டு, பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. கட்டுனா கட்டி புட்டு நெஞ்ச கொஞ்சம் தட்டி புட்டு, விட்டு மீறு கண்ண வச்சு என்ன கட்டி போட்டு புட்ட.
கட்டுது உனக்கு மட்டும் தானா, இந்த சிட்டும் கூட சிக்கியது ஏனா?
பலே பலே.
எப்போதும் விட்ட மாமா அது இரு சிறு கட்டதையானா. இது இப்போது வாட்டுதென்ன பாட்டு ஒன்ன வந்து விடு மதுரை.
மரிக்கொழுந்து வாசம்
என் ராஜாவு உன்னுடைய நேசம்,
அடி Madura Marikkozhunthu வாசம்.
என் ராஜாவு உன்னுடைய நேசம். தந்தனனா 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 தந்தனனா. மெட்டுனா மெட்டு கட்டி எட்டு கட்டி பாடிக்கிட்டு கட்டுனாராகோ என்னோ மாலை உன்னை கட்டி புட்டு. மெட்டுனா மெட்டு கட்டி எட்டு கட்டி பாடிக்கிட்டு கட்டுனாராகோ என்னோ மாலை உன்னை கட்டி புட்டு. சுத்துனா சுத்தியது என் கழுத்தில் போட்டு புட்டு, உன்னை மட்டும் விட்டு புட்டு தாலி கட்ட மறந்து புட்டு.
நீதானே என்னுடைய ராகம், நெஞ்செல்லாம் உன்னுடைய தாளம். ஏழு ஏழு ஜென்ம உன்னை பாடும், உன்னோட பாட்டுக்கார பாட்டும். என் மனசேனோ கிறங்குதடி சிறகடிச்சு பறக்குதடி மதுரை
மறிக்குழந்து வாசம்
ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம்.
மானோட பார்வை மீனோட சேரும்,
ஓமானோட பாவ மீனோட சேரும்.
மாறாம என்ன தொட்டு பேசும்.
ஆ இது மறையாத என்னுடைய பாசம்.
Madura Marikkozhunthu வாசம்,
ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். அடி Madura Marikkozhunthu வாசம்.
என் ராசாவ உன்னுடைய நேசம்.
வாவ், ஒரு பெரிய கைத்தட்டல் மேகனா கொடுத்துடலாம்.
Thank you,
உண்மையா சொல்ற மக்களே, வந்துட்டு இது கவுண்ட் பண்ணி வேற அடிச்சுட்டு வரீங்க. ஆக்சுவலி வந்துட்டு சில பாடல்கள் வந்துட்டு லைவ்ல வந்துட்டு அதுவும் என்ன சொல்றது, நம்ம ஜானகி அம்மா சித்ரா அம்மா மாதிரிலாம் வந்துட்டு பாடுறது லைவ்ல வந்துட்டு சில பாடல்கள் பாட முடியாது. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக ராஜா சார் வந்துட்டு ஒரு சில பாடல்கள் சில ராகத்தில் வந்துட்டு போட்டிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு ஒரு அப்படியே நார்மலாக கேட்குற மாதிரி தான் இருக்கும், ஒரு கிராமிய பாடல் மாதிரி. பட் ரொம்ப கஷ்டம், மைன்யூட்டான சங்கதிகள்லாம் அடிச்சிருப்பாங்க, கலக்கிட்டாங்க. டிஃபால்ட்டாக வந்துட்டு மேக்னா வந்துட்டு ஒரு வேற மாதிரி ஒரு சிங்கர்.
ரொம்ப நன்றி.
நிறைய நிறைய பிளேபேக்கில் இன்னும் இந்த மாதிரி நம்ம யோகஸ்ரீ அண்ட் ஸ்ரீநிதி எல்லாருமே எல்லா குழந்தைகளுமே இன்னும் நிறைய பிளேபேக்கில் வந்துட்டு பாடி பெரிய பெரிய ரீச் அடையணும்னு சொல்லி நான் வந்து கடவுளை நான் ப்ரே பண்ணிக்கிறேன். சூப்பர்டா, thank you so much. உங்க கூட பாடினது எனக்கும் செம்ம ஜாலியாக இருக்கு.
சரி.